கையில வைக்கக்கூடிய இந்த மருதாணியை வந்து தூர போடாம அதுல வந்து கந்திஷ்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க நீங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது நம்ம உட மருதாணி வந்து நம்மளுக்கு ஃபுல் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அது கால் பாதத்தில் கையில எல்லாமே நம்மளுடைய கேதுவுடைய தன்மை அதிகம். அந்த விரல் ஃபுல்லாகவே கேது அம்சத்துக்குரியது. அது வந்து கழிவுகளின் வெளியேற்றம் அப்படிம்பாங்க. பார்த்தீங்கன்னா விரல் நகங்களில் அழுக்குகள் சேரும், அதை வந்து க்ளீன் பண்ணணும், சுத்தம் பண்ணணும். அதுதான் வெட்ட வெட்ட வளரக்கூடியது. இதெல்லாம் அழுக்கு வெளியேற்ற முடிய இடம். அந்த இடத்துல தான் நம்ம மருதாணி வைக்கிறோம். மருதாணி வந்து அந்த அழுக்கு வெளியேற்றக்கூடிய இந்த கையை அது வந்து அழகாகவும் மாறுது. இந்த இந்த அழுக்குகள் வெளியேற்றி நம்ம கர்மாக்களை ஃபுல்லாக அதை எடுக்கிற மாதிரி, நம்ம திருஷ்டியை ஃபுல்லாக அந்த கை கால் பாதங்கள் வழியாக நம்ம எடுக்கிற மாதிரி அந்த மருதாணியை வைத்து நம்ம எடுக்கிறோம். அப்போ அந்த எடுத்த அந்த இதை வந்து நம்ம வந்து தூர போடுறதை விட அதை வந்து நம்ம வந்து எரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம எடுத்த அந்த பொருள் வந்து எரிக்கப்பட்டுச்சுன்னா அது திருஷ்டி சர்வநாசமாக போயிற மாதிரி ஆயிரும்.
ஓ, அந்த நெகட்டிவிட்டி போன மாதிரி.